Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம கடைங்களில் கிடைக்கிற மாதிரியே மில்க் கேக் வீட்டிலையே ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நல்ல அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் அந்த பாலை எடுத்துக்கோங்க. இந்த பாலை நல்லா திக்காக சுண்ட காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. இப்போது நமக்கு ஓரளவு திக்காக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம லெமன் ஜூஸை புழிஞ்சிட்டு பாலை திரிச்சிட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற விதைகளை எடுத்துட்டு சாறை மட்டும் அதில் புழிஞ்சிக்கோங்க. லெமன் ஜூஸ் ரொம்ப புழியக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு பால் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இதில் இருக்கிற தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றணும். அது வரைக்கும் இதை கலரி விட்டுட்டே இருங்க. இது கூடவே நம்ம இப்போது சுகர் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்பில் சுகர் எடுத்துக்கோங்க. 100 கிராம் சுகர் சேர்த்துட்டு திரும்பவும் அதில் இருக்கிற தண்ணியெலாம் வற்றுற வரைக்கும் இதை நல்லா கிளறி விடுங்க. இது கூடவே வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா இது அடி பிடிச்சிரும். அடுப்பை கடைசியாக மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதை எடுத்து கொட்டுறதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் நான் நெய் தடவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரேயில் எதில் கொட்டுறீங்களோ அதில் நெய் தடவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஓரளவு நல்லா திக்காக ஆயிடுச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நமக்கு இது கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தில் எடுத்து கொட்டிடுங்க. இதை எடுத்து கொட்டிட்டு அழகாக சமப்படுத்தி விட்டுருங்க. சமப்படுத்திட்டு இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் வெளியில் அப்படியே வச்சுடுங்க. இப்போ நமக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த ஓரங்கள்லாம் நம்ம கத்தியால் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டினோம்னா அழகாக வந்து விழும். இப்போது நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு மில்க் கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி மில்க் கேக் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.